அன்பு சகோதரர்களே, அதாவது அந்த பிரயாணத்தில் மாற்றிட்டாங்க. ஆயிஷா நாயகி இப்போ இந்த பக்கமும் அவங்க சரியன்ட்டாங்க, ஹப்சா நாயகி அந்த பக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, ஹப்சா நாயகி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீண்ட நேரமாக பேசுகிறாங்க, ரசூலுல்லாவும் பேசிகிட்டே இருக்கிறாங்க. அந்த பிரயாணம் வந்து அரபுகளை பொறுத்தவரை தூர பிரயாணம் போகிற நேரம் அவர்கள் அந்த மாதிரி பேசிகிட்டே இருப்பாங்க. ஆயிஷா நாயகி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, பெருமானார் என் பக்கம் வராமல் நான் அவ்வளவு துடியாக துடித்தேன், ரசூலுல்லாவுடைய பேசுவதற்கு நான் அவ்வளவு விரும்பினேன், அவ்வளவு நான் ரசூலுல்லா வருவார் இப்ப இந்த நேரத்தில் ஏண்டா இடத்த மாத்திர அப்பதான் தெரியுது அவங்களுக்கு. அந்த இடத்தால போற டைம்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிடிச்சிட்டாங்க அந்த பிரயாணத்துல பேசுறதுக்கு. ஸோ அந்த ஹதீஸை நம்ம திரும்பி பார்க்கிற நேரம் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை ரொம்ப அமர்கலமான ஒரு குடும்ப வாழ்க்கையாக நாம் பார்க்கிறோம். அந்த வகையில ஒரு ஆண்கள் பெண்கள் இருப்பாளாரும் நிறைய நீங்க படிக்கிறதுக்கு வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த அடிப்படையை நல்லா புரியுங்க. ஒரு ஆணும் பெண்ணும் வாழ்ற வாழ்க்கையில சில விஷயங்கள் விட்டு கொடுக்கப்படணும். வீட்டுக்குள்ள போற நேரம், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஒரு பெண்ணை பொறுத்தளவுல ஒரு பெண் சொர்க்கத்துக்கு தகுதியாகிறதுக்கான பண்பை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு பெண்ணு வந்து ஜன்னாவுல எந்த வாசலால போகணுமோ அந்த வாசலால போகலாமா? இது உங்களுக்கு தெரியும், ஹதீஸ விவரமா சொல்ல தேவையில்ல. ஒரு ஆண் வந்து ஒரு 3 காரியங்கள் செய்யணும். அப்ப ஜன்னாவுடைய வாசல்கள் எந்த வாசலால விரும்பின வாசலால போறதுக்கு ஒரு ஆண் என்ன பண்ணணும் அப்படின்னு இருக்குது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து சொர்க்கத்தில் எல்லா வாயில்களாலும் அழைக்கப்படக்கூடிய ஒரு ஆண். ஒரு பெண் ஜன்னாக்கு இல்ல, ஜன்னாவுல எல்லா வாசலும், இந்த வாசல் அந்த வாசல் அந்த வாசல், எல்லா வாயிலாலும் விரும்பின வாயிலால் உள்ளக போக இயலுமெண்டா அவ்வளவு பெரிய மரியாதை. அது எந்த பெண்ணுக்குண்டா, இசா சல்ல திம்ராத்து ஹம்சா, ஒரு பெண் 5 வக்து தொழுகையை தொழுகிறான். 5 தொழுந்துட்டாவா ஓகே, ஒன்று சரி. வசாமத் சஹரா, ஒரு மாசம் நோவு பிடிச்சிட்டா அப்படின்னா ரமலான பிடிச்சிட்டா அது சரி. இரண்டும் பண்ணினா ஜன்னா கிடைக்குமாண்டா? இமாம்கள் உலமாக்கள் சொல்றாங்க, ஷர்ருன் நிசா, இது ரெண்டையுமே பண்ணி போட்டு ஒரு பெண் என்ன பண்ணிடுவா, இதுக்கு பின்னாடி வர்ற இந்த ஹதீஸ்ல வர்றது செய்யாட்டி அவ வந்து நல்ல பொம்பளை இருக்க மாட்டா. தொழுந்துட்டா, நோம்பெல்லாம் பிடிச்சிட்டா, ரசூல்லா அதோட நிப்பாட்டினா ஆமா ஓகேப்பா ஜன்னா அப்படியா சொன்னாங்க. ஹாஃபிலத் ஃபர்ஜஹா, அவருடைய மானஸ்தார், அதாவது மானத்தை அவருடைய இதை அவ பாதுகாத்து கொண்டு அது யாரோடும் பகிராமல் தன் கணவனோடு மட்டும் வைத்து அந்த மாதிரி நடந்தா. வ அத்தாத் ஜௌஜஹா, இதெல்லாம் மெயினா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வ அத்தாத் ஜௌஜஹா, ஜன்னாவுல எல்லா வாசலாலையும் அழைக்கப்படணும்னா எல்லாரும் நோன்பு பிடிப்பாங்க. வசாம ஷஹ்ரா சல்லத் ஹம்சா, எல்லாரும் நோ தொழுவாங்க. அந்த பொம்பளைக்கு ஏன் இந்த வெகுமதி தெரியுமா? வ அத்தாத் ஸௌஜஹா. உலகத்துல இன்றைக்கு இல்லாததும் துனியா குடும்பத்துல இல்லாதது நான் உங்களுக்கு கட்டுப்படணுமா? நான் அடிமையா? இதுதான் உலக துனியா குடும்பம். ஆகிராவுடைய ஜன்னாவுடைய குடும்பம் எப்படி தெரியுமா? வ அத்தாத் ஸௌஜஹா, தன் கணவனுக்கு அவ கட்டுப்படுவா. சரி போகலனா உங்க விருப்பம். அந்த மாதிரி கட்டுப்படுற நேரம் பரக்கத்து கொட்டும் வீட்டுல, ரஹமத்து வீட்டுக்குள்ள வரும், அமர்கலமான குடும்பம் வரும். இது ஜன்னாக்கு தகுதி. நான் சொன்னேனே, ஜன்னாக்குரிய குடும்பம்னா பெரிய தலைப்பு. அதுல மாப்பிள்ளைக்கு கட்டுப்பட்டு தொழுங்க தொழுந்து நோம்பு பிடிச்சி தன்னை மானத்தை பாதுகாத்து பிறரோடு அதை ஒண்ணும் பகிர்ந்து கொள்ளாமண்டா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கீழெல்லாம் உதுகுலில் ஜன்னா, அவங்க சொல்லப்படும் நுழையுமா ஜன்னாவுல, மின் ஐ அபுவாபில் ஜன்னத்தி ஷேத்தி, நீ எதுல விரும்புறியோ அதுல, இது வேணுமெண்டா அதுல, அது வேணுமெண்டா அதுல, அது வேணுமெண்டா அதுல, எதுலையும் நுழையுங்கண்டா. இந்த பாக்கியம் வேணாமா பெண்களே? இது வேணாமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருன் நிசா. எல்லா ஹைருன் நிசான்னா பேர் நினைச்சாங்க. இந்த ஹைருன் நிசா கமருன் நிசான்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த பொம்பளைய சொல்ல சொல்லா, ஹைருன் நிசாண்டா பெண்களில் சிறந்தவ. பொம்பளை எல்லாம் உட்கார வச்சாச்சு. ஹைருன் நிசாவை தெரிவு செய்ய போற ஏத்தாலையில ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை காட்டுவாங்க. நான் தான் ஹைர் இல்லம்மா, அது வந்து அழகு. ஜமீல், இது அழகு. ஹைர் என்பது முகத்தை பார்த்து மூஞ்ச பார்த்து சிவப்பா வெள்ளையா கருப்பா பார்க்க இயலாது. கல்பை பார்த்தாதான் ஹைருன் நிசா. கல்பு பிளாக்காண்டா பிரிச்சு பார்த்துருவான், அது தெரியாது. அப்ப எப்படி ஹைருன் நிசா? பெருமாள் சொல்றாங்க. இப்ப யாரு இப்ப ஹைருன் நிசா? யாரும் சொல்லலாம், ராத்திரி ராத்திரி எழும்பி தொழுவ தகஜது அவன் ஹைருன் நிசா தான். அந்த ஹைருன் நிசா இல்ல, ஒரு பொம்பளை கல்யாணத்தால ஹைருன் நிசா வரா, உலகத்துல மிக சிறந்த பெண்ணாகிறா ஹைருன் நிசா. இன்றைக்கு எழுதிக்கோங்க, நான் ஹைருன் நிசா, பெண்களே சிறந்த பெண். இதுல இருந்து போற நேரம் ஏத்தாலையில நான் சிறந்த பெண்ணா ஆக போறேன். இது ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. நீங்கள் பெருமானாருடைய இரக்கமா, நீங்கள் பாசமா, அவரை ஹவுலுல் கௌசரில் சந்திக்க விருப்பமா? அப்படி என்றால் ஹைருன் நிசாவா நீங்க மாறணுமா இருந்தா என்ன குவாலிஃபிகேஷன்? என்ன குவாலிஃபிகேஷன்? இசா நதர்த்த இலைஹா ஷர்ரத்துக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அதாவது உங்க மாப்பிள்ளை உங்களை பார்த்தா ஹைருன் நிசா நல்ல பெண்ணா இருந்தா வீட்டுக்குள்ள வந்த உடனே உங்க மாப்பிள்ளை உங்க கண்டா ஷர்ரத்துக்கு அவரை மகிழ் ஊட்டுவீங்களா? எப்படி மகிழ் ஊட்டுறது? கூச்சம் காட்டியா மர வர போட்டு இதாக்கி அதான் இல்ல நான் இப்ப ஜோக் சொல்ல போறேன், ஜோக் சொல்லியா? ஒரு ஆண் பெண்ணிடம் எதை எதிர்பார்ப்பானோ அந்த மகிழ்வு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இப்ப சொன்னாங்களே, அதாவது சஃப்வான் பின் முஅத்தல் என்ற ஒரு தோழரோட இட்டுக்கட்டி பேசினாங்களே, அதுல ஒரு அதாவது அதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாலை காணாம போகுது. என்ன பிரச்சனைன்னா, மாலை ஒரு பெண்ணுக்கு மாலை காணாம போச்சுன்னா அவங்களுக்கு விளங்கிரும் உடனே. ஏன்னா ஆம்பளைக்கு விளங்காட்டி அது போட்டு அவங்களுக்கு தெரியும் கீழே விழுந்துட்டு. இது யமன் நாட்டு முத்து மாலை. அவ தாத்தடை கேட்டு போறாங்க. அஸ்மான் ஆகிட்டு போய் எனக்கு ஒரு மாலை தாமா, நான் அது போயிட்டு வர்றேன் யுத்தத்துக்கு, பனு முஸ்தலக்குக்கு போறோம், யுத்தம் போறல, வெட்டிங் போகல, எங்கேயோ பெரிய கான்ஃபரன்ஸ் போகல, யுத்தத்துக்கு போற நேரம் மாலையை கேட்டு போட்டு போறாங்க தாத்தாட்ட. வர்ற வழியில இடையில இயற்கை தேவைக்கு நிப்பாட்டுறாங்க, மாலை கீழே உழுவுது, அதை தேடுறாங்க, லேட்டாக உங்களுக்கு தெரியாது. நான் கேட்கிற கேள்வி, அந்த ஈச பார்த்தோம்னா கருப்பு உடுத்திருக்கிறாங்க ஆயிஷா நாயகி, முழுக்க கருப்பு, பிளாக். ஹவுதஜ் ஒரு பெட்டி இருக்குது, அது ஃபுல்லா பெட்டி. இது ஹிஜாபுடைய சட்டத்துக்கு பிறகு முழுக்க கருப்பு பெட்டியில தூக்கி கருப்பு இதை உடுப்பு உடுத்தவங்கள அதை வைப்பாங்க. ஏன்னா அவங்க எங்க தாய்மார்கள், யாருக்கும் கண்ணுக்கு தெரியப்படக்கூடாது. அல்லாஹ் ஹிஜாபுடைய சட்டத்துக்கு பிறகு நீங்க மற்ற பெண்கள் மாதிரி இல்ல, அவங்க இந்த உம்மத்துக்குரிய தாய்மார்கள். அப்படி மறைச்சா எதுக்கு முத்து மாலை, எதுக்கு முத்து மாலைன்னு கேட்கிறேன்? புரிஞ்சுக்கோங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முத்து மாலை ஏன் தெரியுமா? இசா நலர்த்த இலையா சர்றத்துக்கு. உங்க கணவர் உங்களை பார்க்கிற நேரம் அப்படியே அவிஞ்ச தோற்றத்துல, அதாவது அதுக்காக நீ வந்தா எல்லா நாளும் அப்படி இல்லை. உங்க கணவர் பார்க்கறா வீடு திறந்தாலே அப்படின்னு இல்லை, அவர்கிட்ட போற நேரம் சந்தோஷமா இருக்கணும். அவர் உங்களை பார்த்து மகிழணும், உங்களை பார்த்து அப்படி ஆனந்தம் அடையணும். அந்த பொம்பளை ஹைருன் நிசான்றாங்க ரசூலுல்லாஹ். நாங்க என்ன நினைச்சோம்? ஓஹோ தஹஜ்ஜத் தொழுற பெண்ணா நினைச்சோம். அவன் ஹைருன் நிசா தான். ஆனா தஹஜ்ஜத் தொழுந்து போட்டு கணவனுக்கு இதை நீங்க செய்யலண்டா நீங்க ஷர்ரு நிசாவா போயிருவீங்க, கெட்ட பெண்ணா போயிருவீங்க. ஈசா நலர்த்த இலையா சர்றத்துக்கு நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, உங்க மாப்பிள்ளைய மகிழ் ஊட்டுவதற்கு நீங்க ட்ரெஸ் பண்ணினீங்களா இல்லையா? மேக்கப் பண்ணினீங்களா இல்லையா? புதிய புதிய ஆடைகள்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்தி உங்கள்ட்ட இருக்கிற மாதிரி இது விருப்பமா அது விருப்பமான்னு செஞ்சீங்களா? இதான் ஹதீஸ். ரோட்டுல போற நேரம் நீங்க உடுக்கிற அபாயா இல்ல, நீங்க ரோட்ல போற நேரம் கவர்ச்சியான ஆடை இல்ல, இது உங்க மாப்பிள்ளை பக்கம் நீங்க திரும்பணுமே தவிர அந்நியவன உங்க பக்கத்துல போடக்கூடாது, அவனோட கொஞ்சம் குழாவ கூடாது. ஈசா நலர்த்தைகளையா சர்றதுக்கு.
வைசா அமர்த்தா அத்தாத்துக்கு, அவர் வந்து உங்களுக்கு ஏவினா உடனே கட்டுப்பட்டுருவீங்க. ரெண்டாவது குவாலிஃபிகேஷன். இப்ப நான் சொன்ன ஹதீஸ் எல்லாம் திருப்ப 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 பாக்குற நேரம் கட்டுப்படுறது கட்டுப்படுறது கட்டுப்படுறது. இதை ஏழாண்டு இங்கிலீஷ் பெண், இதை ஏழாண்டு அமெரிக்கா உலகத்துல குடும்ப வாழ்க்கை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அதாவது அத்தாத்துக்கு வைசா கிப்த அண்ணா ஹஃபிலத்துக்கு ஃபி மாலிக வ நஃப்சி. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவர் உங்களை விட்டு மறைஞ்சிட்டாருண்டா, எங்கேயோ போயிட்டாருண்டா, பணம் தேடி, அதாவது பணம் சம்பாதிக்க போயிட்டாரு. அப்ப உங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளணும், அவர் சொத்தை பாதுகாக்கணும். எவனையாவது ஒருத்தனோட கள்ள தொடர்பு வச்சுட்டு என் மாப்பிள்ளை சொத்தை எடுத்துட்டு போ, கொடுத்துட கூடாது. அந்த மாதிரி இருந்தா அவதான் ஹைருன் நிசாவான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹைருன் நிசா என்ற தரத்துக்கு நீங்க வரணும்டா பெண்களே, இப்படி போய் ஒரு நாள் குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க, ஒரே ஒரு நாள் வாழ்ந்து பாருங்க. ஆம்பளோட பக்கம் அடுத்ததா நான் வர்றதுக்கு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதனால நான் சொன்னேனே, இந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு. இஸ்லாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஜன்னாவுக்குரிய குடும்பம் இந்த உலகத்திலும் மகிழ்வாக வாழக்கூடிய குடும்பம், ஜன்னாவிலும் சந்தோஷமா வாழக்கூடிய குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பமா வாழணும்டா இந்த மாதிரி மஜ்லிஸுகளுக்கு உங்கள் குடும்பம் சகிதம் வாங்க, இந்த இடங்களுக்கு வந்து உட்காருங்க, நிறைய மார்க்கத்தை கேளுங்க. இந்த உலகத்திலேயே நீங்க சந்தோஷமா ஒரு சொத்து செல்வம் இல்லாட்டி கூட ரொம்ப மகிழ்ச்சியோட வாழக்கூடிய ஒரு நல்ல அடியார்களாக நம்மளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மாற்றி அருள் புரிவானாக என்று கேட்டு என்னுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. பலஸ்தீன மக்கள் துவா செய்யுங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்க அனைவருடைய பாவத்தை மன்னித்து அருள் புரிவானாக. ஆஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.